மட்டக்களப்பு மாவட்டத்தில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய விசேட அலுவலகம் ஒன்று அண்மையிலே திறக்கப்பட்டிருந்தது. அந்த அலுவலகத்தில் இப்போது வேலைகள் செய்வதற்கு கூட நேரங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. அந்த வகையில் தான் இப்போது அந்த அலுவலகத்தின் பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. 40 தொடக்கம் 50 வரையான இன்ஃபார்மர்கள், அதாவது புலனாய்வு இராணுவ புலனாய்வாளர்களுக்கு தகவல் வழங்குகின்ற இன்ஃபார்மர்கள் tamil முஸ்லிம்களிடையில் இருந்துள்ளமை தற்போதைய விசாரணைகளில் கண்டறியப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு இருந்தவர்கள் பலர் அந்த இராணுவ புலனாய்வு அமைப்பினரை தவறாக வழிநடத்தி அல்லது இராணுவ புலனாய்வு அமைப்புக்கே எதிரான சில செயற்பாடுகளை ரகசியமான முறையில் செய்திருக்கின்றமையும் இப்போது வெளிவந்திருக்கின்றன. இந்த அமைப்புகளில் இயங்கியவர்கள் யார் என்று பார்க்கின்ற போது ஜிகாத்தோடு தொடர்பானவர்கள், அதே போன்று TMVPயோடு தொடர்பானவர்கள் பலர் இந்த இன்ஃபார்மர்களாக இருந்திருப்பதற்கான தகவல்கள் அல்லது ஆதாரங்கள் இப்போது ஆரம்ப கட்ட விசாரணைகளில் வெளிவந்திருக்கின்றன அல்லது புலனாய்வு துறையினருக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு ஆதாரமாக அவர்களுக்கு மாத ஊதியம் 20 தொடக்கம் 25,000 ரூபாய் வரையில் 40 தொடக்கம் 50 வரையான TMVPயினருக்கும், அதே போன்று ஜிகாத் அமைப்பில் இருந்தவர்கள் மற்றும் ஏனைய முஸ்லிம் குழுக்களோடு தொடர்பானவர்களுக்கும் சென்றிருக்கின்றமை இப்போதைய விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இதற்கு என்ன ஆதாரத்தை வைத்திருக்கின்றீர்கள்? இதனை எவ்வாறு ஆதாரபூர்வமாக நீங்கள் கூறுகின்றீர்கள் அல்லது கூறுவதற்கு முனைகின்றீர்கள் என்று நீங்கள் சிந்திப்பது புரிகின்றது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது பல ஆதாரங்கள் எம்முடைய கரங்களுக்கும் கிடைத்திருக்கின்றன. குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் அதிகாரி என கூறி 1,25,000 ரூபாயை மோசடி மூலம் பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டில் மட்டக்களப்பு பகுதியில் கடந்த மாதம் 8ஆம் தேதி ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட அவர் தடுப்பு காவலில் வைக்குமாறு நீதிமன்றம் ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தமை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். கோல்டன் என்கின்ற பெயரை உடைய ஒருவர் தொடர்பில் தான் இந்த முறைப்பாடு சென்றிருக்கின்றது. அந்த முறைப்பாட்டிலே 1,25,000 ரூபாயை அவர் பெற்றிருக்கின்றமையும் மேலதிக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிகமாக பார்க்கின்ற போது பல சுவாரஸ்யங்களும் பல அதிர்ச்சிகரமான தகவல்களும் இருக்கின்றன. இந்த முறைப்பாட்டை அறிந்து கொண்ட குறித்த நபர், கோல்டன் என படக்கூடிய அந்த நபர் வந்து அந்த முறைப்பாட்டை அறிந்த பின்னர் ஒரு இராணுவ புலனாய்வு பிரிவில் இருப்பதாகவும் இந்த விடயத்தை கையாள இருப்பதாகவும் அவர் அந்த குறித்த முகவரோடு தொடர்பு கொண்டு இந்த பண மோசடியில் ஈடுபட்டதாகத்தான் மட்டக்களப்பு தகவல்களும் போலீசாருடைய விசாரணை அறிக்கைகளும் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இப்போது இந்த வழக்கு நீதிமன்றத்திலே நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டு தடுப்பு காவலிலும் குறித்த நபர் சந்தேகத்தின் அடிப்படையில் தடுப்பு காவலிலும் வைக்கப்பட்டிருக்கிறது.